நீங்கள் கேட்கவிருப்பது நளசரிதம். எழுத்து மற்றும் குரல் திருப்பூர் கிருஷ்ணன். முன்னுரை. தத்துவ வெளிச்சம் தரும் நூல். நளசரிதம் என்ற இந்த நூலை அத்தியாயம் அத்தியாயமாக எழுதிய காலங்களை நினைத்துப் பார்க்கிறேன். மனத்தில் இனிய மகிழ்ச்சி தருணங்களாக அவை நினைவலைகளாய் புரள்கின்றன. சமஸ்கிருதத்தில் மகாபாரத கிளைக்கதையாக வரும் நளசரிதத்தைத் தவிர அதிவீரராம பாண்டியனின் நைடதம், புகழேந்திப் புலவரின் நளவெண்பா, இந்தியில் எழுதப்பட்ட சில நூல்கள் என இந்நூலுக்கு உதவி புரிந்த துணை நூல்கள் பல. இந்த நூல்களிலிருந்து நான் பெற்றவை பெரிதும் வெளிச்சட்டம் மட்டுமே. உள்ளே தாராளமாக என் கற்பனையை கலந்திருக்கிறேன். ரத்தின வியாபாரி, கேசினி, சுனந்தா போன்ற பாத்திரங்கள் எல்லாம் பெயரளவிலேயே பிற நூல்களில் காணப்பட்டன. அவர்களுக்கு முழு வடிவம் கொடுத்து நூலில் உலவ விடுவது ஒரு தனி சுகமான அனுபவமாக இருந்தது. இந்த நளசரிதம் தொன்மத்தை நவீனப்படுத்தி எழுதும் வகையைச் சார்ந்தது அல்ல. ஏற்கனவே உள்ள நளசரிதத்தை உள்ளது உள்ளவாறே வைத்துக்கொண்டு ஆங்காங்கே என் கற்பனையையும் கலந்து எழுதப்பட்ட படைப்பு இது. வால்மீகி ராமாயணத்தை கம்பர் கையாண்ட பாணி இது. இந்த நூல் வெறும் இலக்கிய நூல் மட்டுமல்ல, ஆன்மீக நூலும் கூட. இதன் ஆன்மீகப் பயன்கள் பல. ஏழரை நாட்டுச் சனியின் பாதிப்பில் இருப்பவர்கள் நளசரிதம் கேட்டால் சனியின் பாதிப்பிலிருந்து விடுபடுவார்கள் என்பது இந்து மத நம்பிக்கை. இந்த நூலை கேட்பவர்களுக்கு எல்லா வகையான நலன்களும் கிட்ட வேண்டும் என இறையருளை பிரார்த்திக்கிறேன். அத்தியாயம் ஒன்று. வந்தார் வேதவியாசர். சேமவேல் மன்னனுக்கு செப்புவான் செந்தனிக்கோன் நாமவேல் காளை நளனென்பான் யாமத்து ஒலியாழி வையம் ஒருங்கிழப்ப பண்டு கலியால் விளைந்த கதை. புகழேந்திப் புலவர் எழுதிய நளவெண்பா. உள்ளத்தில் கடும் யோசனையோடு அமர்ந்திருந்தார் பஞ்சபாண்டவர்களில் மூத்தவரான தர்மபுத்திரர். மரங்களின் இலைகளால் வடிகட்டப்பட்டு சூரிய ரேகை கூட தயங்கித் தயங்கி நுழையும் வகையில் பகலிலும் இருள் அடர்ந்த கானகம். பாஞ்சாலி தலைவிரித்த கூந்தலுடன் பக்கத்தில் அமர்ந்திருந்தாள். கருப்பு அருவியாய் சட்டாரென தரை நோக்கி விழும் அவள் கார்மேக கூந்தலைக் காணும்போதெல்லாம் நெஞ்சில் படபடப்பு.
பாவி துச்சாதனன் செந்நீர், அந்த பாழ் துரியோதனன் யாக்கை ரத்தம் இரண்டையும் கலந்து தடவி இவள் தன் கூந்தலை என்று சீவி முடியப் போகிறாள்? பாரதப் போர் தொடங்க வேண்டும். எத்தனை ஆயிரம் பலிகள் காத்திருக்கின்றனவோ! பிறகு போர் முடிய வேண்டும். அப்போதல்லவா இவள் கூந்தலை முடிய முடியும்? கண்ணன் என்ன கருதியிருக்கிறானோ அதுதான் நடக்கும். சங்கும் சக்கரமும் மட்டுமல்ல அவன் கை கருவிகள். மனிதர்கள் எல்லோருமே அவனது கருவிகள்தான். அவன் யாரை, எதை, எப்படி, எப்போது கையாள்வான் என்ற பரம ரகசியத்தை யார்தான் அறிவார்? தர்மபுத்திரர் சுற்றிலும் ஒரு பார்வை பார்த்தார். பீமன், நகுலன், சகாதேவன் மூவரும் அண்ணன் முகம் நோக்கி அமைதியாய் வீற்றிருந்தார்கள். அர்ஜுனன் அங்கே இல்லை. பராக்கிரமசாலியான அர்ஜுனனைப் பற்றி கவலைப்பட ஒன்றுமில்லைதான். ஆனால் இரத்த பாசத்தின் ஈரம் நெஞ்சை தவிக்க வைத்து விடுகிறது. தன் முன்னே அன்று ஓர் அதிதியாய் வந்தமர்ந்திருந்த வியாசமுனிவரை பணிவும் பக்தியும் பொங்க பார்த்தார் தருமர். தன் நெஞ்சத் துயரங்களை மாற்றும் அறிவுரை என்ற அமுதம் இத்தகைய தவ முனிவரிடம்தானே கிட்டும். இவரிடம் தன் மனக்கவலையை பகிர்ந்து கொண்டால் என்ன? மன்னவனே, இன்று உன் முகம் வாட்டமுற்று காணப்படுகிறதே, ஏன்? நிலவாய் தழைத்த தமது தாடியை கோதியவாறே வியாசர் பரிவுடன் விசாரித்தார். அர்ஜுனன் அருகில் இல்லை. சிவபிரானை துதித்து பாசுபதாஸ்திரம் பெறுவதற்காக கைலையங்கிரிக்குச் சென்றிருக்கிறான். செல்லட்டுமே, அவன் வெற்றியுடன் திரும்புவது திண்ணம். அவனது ஆற்றல் உணர்ந்துமா நீ அவனை குறித்து கவலை கொள்கிறாய்? அது மட்டுமல்ல முனிவரே, சூதாடி நாட்டைத் தோற்ற அவலம் என் நெஞ்சை அர்ஜுனன் அருகில் இல்லாத இந்த நாளில் அதிகம் வாட்டுகிறது. ஏன் என்
Sample complete. Ready to continue?